சிருஷ்டி தொடங்குதல். சூதமா முனிவரே, சிவலிங்க மூர்த்தத்தின் வரலாற்றை நீங்கள் சொல்ல கேட்டு மகிழ்ந்தோம். இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அந்தர்த்தானமான பிறகு என்னவாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சௌனகாதி முனிவர்கள் கேட்டார்கள். உடனே சூதமா முனிவர், தவ ஞானிகளே, மகாபிரபுவான சிவபெருமான் அந்தர்த்தானமான பிறகு அன்ன வடிவில் இருந்த பிரம்மனும் வராக வடிவில் இருந்த விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்லுகிறேன் என்றார். அப்போது நைமிசாரண்ய வாசிகள் அவரை நோக்கி, சூத புராணிகரே, எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது. அதை தாங்கள்தான் தயவு செய்து நீக்க வேண்டும். அதாவது பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே அன்ன வடிவத்தையும் வராக வடிவத்தையும் ஏன் எடுத்துக்கொண்டார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு சூதமா முனிவர் சொல்லலானார். அன்னப்பறவையோ ஆகாயத்தில் நெடுந்தூரம் பறந்து செல்லும் ஆற்றலுடையது. மேலும் பாலையும் தண்ணீரையும் கலந்து வைத்தால் அது தண்ணீரை பிரித்து பாலை மட்டும் பருகும் அறிவாற்றல் வாய்ந்தது. ஆகையால் பிரம்மதேவர் ஞானம் அஞ்ஞானம் என்ற இரண்டையும் தனித்தனியாக உணர்ந்து கொள்வதற்காக அன்னப்பறவையின் வடிவை எடுத்துக்கொண்டார். ஆயினும் அவர் ஞானத்தால் விவேகத்தை அடையாமல் இளைப்படைந்து திரும்பினார். வராக வடிவமோ வராக கல்பம் என்ற கல்பகால நிர்ணயத்திற்காக உதித்தது. மகாவிஷ்ணு எந்த தினத்தில் வராக உருவத்தை ஏற்றாரோ அந்த தினம் முதல் அந்த கல்பம் வராக கல்பம் என்று வழங்கலாயிற்று. அன்ன உருவத்தையும் வராக உருவத்தையும் அடைந்த பிரம்ம விஷ்ணுவின் விஷயத்தில் வியப்படைவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனெனில் சிவ சித்தப்படியே அவர்கள் இருவரும் அவ்வடிவங்களை ஏற்றார்கள். நாசரகிதமாகவும் நிஷ்கலமாகவும் குணவிகிதமாயுமிருக்கும் சிவபெருமான் எதை செய்கிறாரோ அதன்படியே அனைவரும் விளங்குவர். முனிவர்களே, இனிமேலே நடந்தவற்றை கேளுங்கள். சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அநேக வரங்களை கொடுத்துவிட்டு, பரந்தாமா, யார் உன்னை எந்த இடத்தில் பார்க்கிறார்களோ அந்த இடத்தில் உள்ள அனைவருமே மோகத்திற்கு வயப்படுவார்களாக. அப்படி மோகிக்கப்படுவதாலேயே உன்னை மதிக்கவும் துதிக்கவும் செய்வார்கள். பிரம்மன் படைக்கும் உலகத்தில் எப்போது துக்கங்கள் உண்டாகிறதோ அப்போது நீ அந்த துக்கத்தை நீக்கி உலகங்களை காப்பாய். நாமோ ருத்திரமூர்த்தியாகி உலகங்கள் அனைத்தையும் அழிக்கும் சங்கரா தொழிலை செய்வோம். இதில் சந்தேகம் வேண்டாம். விஷ்ணுவே, நீயே எம்மை தியானிக்க தக்கவன். நான் பற்பல வடிவங்களோடு விளங்குவதால் உனக்கும் எனக்கும் சிறிதளவு பேதம் உள்ளதாக நினைக்கக்கூடாது என்று கூறிவிட்டு பிரம்மதேவரையும் மகாவிஷ்ணுவையும் தம் திருக்கரங்களில் பற்றி கொண்டு, உங்கள் இருவரையும் எமக்கு சமமாகவே உலகத்தார் தியானிப்பார்களாக. நீங்கள் இருவரும் சகல மக்களுக்கும் பிராணரூபமாக இருப்பீர்களாக. பிரம்மனே, 4000 சதுர்க்கங்களை ஒரு தினமாக கொண்ட 100 ஆண்டுகளாகிய உன் ஆயுள் வரை சத்வம் முதலிய முக்குணங்களுடன் கூடிய பிராணிகளை படைக்கும் தொழிலை செய்து வா என்றார். அப்போது விஷ்ணுமூர்த்தி மிக்க மகிழ்ச்சியுடன் சிவபெருமானை வணங்கி, கருணைக்கடலாகவும் உலகு அனைத்திற்கும் நாதனாகவும் இருக்கும் சிவபெருமானே, உம் கட்டளையை ஏற்று செய்ய சித்தமாக இருக்கிறேன். ஆயினும் எனக்கு ஒரு விண்ணப்பம் உண்டு. அதையும் திருச்செவி சாற்றி அருள வேண்டும். ஐயனே, எப்போதும் என்னால் தியானிக்கத்தக்கவராக இருக்கிறீர். உம்மை துதிப்பதில் இருந்து என் மனமானது க்ஷணகாலமும் பிரியாமல் இருக்க வேண்டும். என்னிடம் பக்தி உள்ளவனாக இருந்தும் எவன் ஒருவன் உம்மை நிந்திக்கிறானோ அவனுக்கு நீங்காத நரகஸ்தானத்தையே வாசஸ்தலமாக கொடுப்பேன். இது நிச்சயம். எவன் உம் பக்தனோ அவன் என்னையும் பக்தி செய்கிறான் என்று நான் மகிழ்ச்சியடைவேன். உம்மால் என் மகிமை வளர்ந்தோங்கியுள்ளது என்று கூறினார். சிவபெருமானும் பெருமகிழ்ச்சியுடன் அங்கிருந்து மறைந்தார். பிறகு உலகங்களுக்கெல்லாம் பிதாமகனான பிரம்மதேவர் தாம் பெற்ற கட்டளைப்படி சிவத்தியானபரராய் விஷ்ணுவையும் பணிந்து அவரால் ஞானம் பெற்று படைப்பு தொழிலை செய்ய இச்சை கொண்டார். உடனே மகாவிஷ்ணுவும் அங்கிருந்து மறைந்து போய்விட்டார். பூர்வத்தில் எந்த ஜலம் சிருஷ்டிக்கப்பட்டதோ அந்த ஜலத்தில் பிரம்மதேவர் அஞ்சலி ரூபமாக தமது வீரியத்தை வெளியிட்டார். உடனே அந்த ஜலத்தில் 24 தத்துவங்களோடு கூடிய அண்டம் உண்டாயிற்று. முனிவர்களே, அநேக வகையான ஆதாரங்களால் பிரகாசமாக இருந்த அந்த அண்டம் ஜடரூபமாக இருந்தது. அதை கண்டதும் பிரம்மன் சந்தேகங்கொண்டு விஷ்ணுவை தியானித்த வண்ணம் 12 ஆண்டுகள் கடுந்தவம் செய்தார். அதை கண்டு மகிழ்ந்த மகாவிஷ்ணு அவர் முன்னால் தோன்றி, நான்முக பிரம்மனே, நீ விரும்பும் வரத்தை கேள், கொடுக்கிறேன். என்னால் கொடுக்கக்கூடியவற்றை தடுப்பதற்கு எதுவும் இல்லை, தடையும் இல்லை என்றார். அதற்கு பிரம்மன் அவரை நோக்கி, ஸ்ரீஹரியே, சிவபெருமான் உமக்கு என்னை கொடுத்து விட்டபடியால் நீர் பிரதிச்சயமானது யுகந்தந்தான். எந்த படைப்பை செய் என்று சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்டாரோ அந்த படைப்பை என்னால் செய்ய முடியாமல் அந்த படைப்பும் ஜடமாய் போய்விட்டது. ஆகையால் நீர் பிராணவாயு ரூபமாய் அதற்கு பிராணனை உண்டு பண்ண வேண்டும் என்று கூறினார். அதை கேட்டதும் விஷ்ணுமூர்த்தி சிவாக்ஞையின்படி செய்ய விருப்பம் கொண்டவராய் 1000 தலையும் 1000 காலும் கொண்ட அனந்த ரூபம் வகித்து அந்த அண்டத்தை வியாபித்தார். இவ்வாறு சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு கூறினார்.